வணக்கம்மா, நான் தான் Banu amma பேசுகிறேன். இன்னைக்கு எங்கள் வீட்டில் காடை செய்கிறேன் பாருங்க. வெங்காயம் வெங்காயம் போட்டு வதக்கி நிற்கிறேன். காடை கிரேவி செய்கிறேம்மா. அதை பாருங்க, எண்ணெய் ஊற்றிட்டேன், வெங்காயம் போட்டு வதக்கின்னு இருக்கிறேன். அதுக்கப்புறம் நான் போடுற மசாலா எல்லாம் உங்ககிட்ட காமிக்கிறேம்மா. இதை பாருங்க, தக்கா வெங்காயம் பொரிஞ்சிருது, தக்காளி பழம் போடுறேன். இதை பாருங்க, திட்டமான அளவுக்கு கொஞ்சம் அது பொரியறதுக்கு உப்பு. இதை பாருமா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேன். இதை பாருமா, மிளகுத்தூள் போடுறேன். அதனால நாலு நாலு போட்டிருக்கிறேன். இதை பாருங்க, மஞ்சள் தூள் போடுறேன், ஒன்றரை டீஸ்பூன் போடுறேன். அதனால ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் போடுறேன். இப்போ காஞ்ச மிளகாத்தூள் கம்மியாக போடுறேன், ஏன்னா பசங்க சின்ன பிள்ளைங்க இருக்கிற, அதனால கொஞ்சம் பேர் போடுறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஒரு பேருக்கு கொஞ்சம், ஏன்னா காடைக்கு பேர் போட்டால் நல்லா நல்லா போடுறேன். காடை நல்லா அலசி வச்சிருக்கிறேன். இது வந்து ஆறு காடை, ஆ ஆறு காடை. இதை பாருங்க, அலசி நல்லா சுத்தமாக வச்சிருக்கிறேன். இதை பாருமா, கொஞ்சம் உப்பு போட்டுருக்கேன். ஏன்னா வெங்காயம் தக்காளி வதக்கும் போதே உப்பு போட்டேன், அதனால் உப்பு அதிகமாக போதுன்னு கொஞ்சம் போட்டுக்கினேன்.
நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு திட்டமான காரம் போட்டுக்கோங்க. நான் எப்பொழுதும் எங்கள் எங்கள் பேர பிள்ளைங்களுக்கு காரம் கம்மியாக இருக்கும் சாப்பிடுவாங்க. எங்கள் பிள்ளைங்களும் அப்படி தான் சாப்பிடுவாங்க. அதனால தான் ம் உங்களுக்கு தேவையான போட்டுங்க. அதான் பாருங்கம்மா, சரியாகி போச்சு. இறக்குற சமயத்தில் கொத்தமல்லி போட்டு போட்டு காட்டும் போது நான் உங்களுக்கு இது பண்ணுறேன். சரியாயிடுச்சு. இப்போ மூடி வைக்க போகிறேம்மா. பாரும்மா, பட்டை கிராம்பு தூள் போய் போடுறேன். போட்டு கிண்டி விட்றேன். தண்ணி ஊற்ற மாட்டேன், ஏன்னா அதுலேயே வெந்துடும். சிறானல் வச்சுட்டேன்னா தண்ணி வெந்துடும், அதனால தான். இந்த பாருங்கம்மா, கொத்தமல்லி தழை போடுறேன். ரெடி ஆயிடுச்சு கா காடை. ம் கொத்தமல்லி தழை போட்டுட்டேன். இதை பாருங்க, சூப்பரான காடை கிரேவி. நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லாயிருக்கும். காட் பிளஸ் யூமா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.